அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் கே அதீதன். நான் பாரதி வித்யாபவன் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு எனக்கு பிடித்த புத்தகம் பற்றி சொல்ல போகிறேன். எங்கள் அம்மா அப்பா இந்த விடுமுறையில் எனக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க. இதோட தலைப்பு வந்து நோபல் பரிசு பெற்ற பெற்றவர்கள். இதை தொகுத்தவர் எஸ் முத்தையா. இந்த புத்தகத்தோட விலை வந்து தொண்ணூறு ரூபாய். இந்த இந்த புத்தகம் வந்தது இரண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த புத்தகம் முதல் முறை தான் வந்தது. மறுபடியும் வித்துருச்சுன்னு மறுபடியும் இந்த புத்தகம் இரண்டாயிரத்தி எட்டுலையும் வந்திருக்கு. நோபல் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டு. அவர் கண்டுபிடிச்சது துப்பாக்கி வெடிமருந்து நைட்ரோகிளிசரின் கண்டுபிடிச்சாரு. அதனால அவருக்கு நிறையா பணங்கள் கிடைச்சிது. அவர் இறக்கும் போது அவர்கிட்ட ஒன்பது மில்லியன் டாலர் சொத்து இருந்துச்சு. அந்த சயின்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் தன்னோட பேர்லயே அந்த பரிசை ஒப்படைக்க சொல்லிட்டாரு. நோபல் பரிசு தான் உலகத்திலேயே பெரிய பரிசு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுலேருந்து இரண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இதில் நோபல் பரிசு வாங்கினவங்களோட பேர் இருக்கு. நீங்களும் வாங்க முடிஞ்சால் வாங்கி படித்து பாருங்க. நன்றி, வணக்கம்.